ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா என்று அழைக்க பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை ஒரு வரி போதும் அப்படின்னு சொல்லலாம். இல்லத்தில் வந்து முருகனுடைய அருள் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு அளப்பரியாத வகையில் இருக்கும். ஆமாங்க, முருகா அப்படின்னு சொல்லி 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 நம்ம வாய் மணக்க மணக்க அழைத்தோம் அவரை அப்படின்னாலே போதும், இன்னல்கள் துளையும் அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்கும். முருகா, இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லாருக்கும் உன்னுடைய அனுகிரகம் கிடைக்கணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி. உங்கள் எல்லாருக்கும் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான பங்குனி உத்திர திருநாள். இந்த பங்குனி உத்திரம் அப்படின்றது நிறைய பேருக்கு மிகப்பெரிய ஒரு சந்தேகமாகவும் இருக்குது. இருபத்தி நாலா இருபத்தஞ்சான்னு, அதுவும் எப்படி என்னைக்கு நம்ம பங்குனி உத்திர திருவிழா வந்து முருகரை நினைத்து பிரார்த்தனை பண்ணிக்கிறது அப்படின்றத பார்ப்போம். இந்த பதிவு ஒரு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா எளிய டெமோவாக இருக்கும் உங்களுக்கு. வரக்கூடிய பங்குனி உத்திரம் அதுவுமா பார்த்தீங்கன்னா நம்ம எந்த வகையில் பூஜை புனஸ்காரங்கள் செய்கிறது, வீட்டில் ரொம்ப மகிழ்ச்சியான வண்ணத்தில் பார்த்தீங்கன்னா நமது இல்லத்தில் ஒரு எளிமையான பூஜை செய்கிறது மூலமாக மனசார பார்த்தீங்கன்னா முருகரை வணங்கிய பலன் கிடைத்து முருகருடைய அருள் கிடைக்கும் அப்படின்றத பார்ப்போம் இந்த பதிவில். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டேப் பண்ணிக்கோங்க. அதுலேயும் இந்த வருஷம் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த பங்குனி உத்திரம் ரொம்ப விசேஷமானது. ஒவ்வொரு மாதமும் நமக்கு உத்திர நட்சத்திரம் வரும், இருந்தாலும் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்திரத்திற்கு அதிக மகிமைகள் இருக்குன்னு சொல்லுவாங்க. பன்னெண்டாவது மாதம் பன்னெண்டாவது நட்சத்திரம்னு சொல்லுவாங்க இந்த உத்திரத்தையும் பங்குனியும். அதனால தான் அது ரெண்டும் இணையக்கூடிய அற்புதமான புண்ணிய திருநாள் பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. தெய்வ திருமணங்கள்லாம் அதிகமாக நடைபெற்ற மாதமாக, எல்லா தெய்வங்களுக்குமே திருமணம் நடைபெற்ற மாதம் இந்த பங்குனின்னு சொல்லுவாங்க. தெய்வங்களே பார்த்தீங்கன்னா உத்திரத்தை சிறந்த நட்சத்திரம் அப்படின்னு தேர்வு செய்து அதற்கான ஒரு அற்புதத்தை வந்து அவங்க திருமணம் செய்து கோலாகலமாக கொண்டாடி இருக்காங்க. பங்குனி உத்திரமும் அதோடைய சிறப்பும் பார்த்தீங்கன்னா படிக்க படிக்க கேட்க கேட்க நமக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த விசேஷமான நாளை நம்ம தவற விடாமல் நம்ம வீட்டில் வந்து வழிபாடுகளை முறையாக மேற்கொண்டோம் அப்படின்னா திருமணம் கைகூடும், கடன் தொல்லைகள் இருக்காது, பண வரவு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது நமக்கு இருக்கக்கூடிய மன உளைச்சல் நிச்சயமாக குறையும்னு சொல்லுவாங்க. சிவபெருமான அன்னை பார்வதியோட மணக்கோலத்தில் சுந்தரமூர்த்தி நாராயணுக்கு மதுரையில் பார்த்தீங்கன்னா காட்சி கொடுத்த ஒரு விசேஷமான நாளும் இந்த நாள். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா முருகரை நம்ம மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாலே ரொம்ப அற்புதம்னு சொல்லலாம். இப்போ இந்த பதிவில் நான் அழகாக டெமோ கொடுத்துருக்கேன். வாங்க டெமோ எப்படி பண்ணுறது அப்படின்றது நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். காலையிலேயே ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால வாசலில் அழகாக மாக்கோலம் போட்டுட்டு வீட்டில் பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து நம்ம மாக்கோலம் போட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச கோலம் போட்டுக்கோங்க.
பிடிச்ச கோலம் அப்படின்னா முக்கியமாக முருகருக்கு சம்மந்தமான சரவண பவன்ற கோலத்தை மறந்துடாமல் போட்டுருங்க. இந்த கோலத்தை வாசலில் போடக்கூடாது, நம்ம பூஜை அறையில் தான் போடணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு பிளேட்டில் வந்து ஆறு அகல் விளக்கு ஏற்றி வைக்க போகிறோம். முருகருக்கு ரொம்ப பிரியமானது, அதாவது முருகரை வளர்த்த அந்த ஆறு பெண்கள் இருக்காங்க இல்லையா, கார்த்திகை பெண்கள், அவங்கள கொண்டாடக்கூடிய வகையில் அமைந்தது தான் இந்த ஆறு அகல் தீபம். அதனால் எத்தனை தீபங்கள் போட்டாலும் சரி, இந்த அகல் தீபத்திற்கு இருக்கக்கூடிய மகிமையே ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லலாம். அதனால் மறந்துடாமல் ஒரு அழகாக இந்த மாதிரி சரவண பவ கோலம் போட்டுட்டு அதில் ஆறு அகல் விளக்கு தயார்படுத்தி எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொந்த வீடு, வேலை வாய்ப்பு இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கான ஒரு அற்புதமான ஒரு தீபம் தான் இந்த வெற்றிலை தீபம். நிறைய பதிவுகளை நானுமே சொல்லியிருக்கேன். அதனால் வரக்கூடிய பங்குனி உத்திரம் முருகருக்கு விசேஷமான இந்த திருநாள்லையும் மறந்துடாமல் வெத்தலை தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. இந்த வெத்தலை தீபம் ஏற்றுவதற்கு பார்த்தீங்கன்னா ஆறு வெத்தலை இருந்தால் போதும். அப்புறம் Om விளக்கு நான் எடுத்து வச்சு பயன்படுத்தியிருக்கேன். உங்களுக்கு Om விளக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் சாதாரண அகல் விளக்கு கூட எடுத்து வச்சு பூஜை பண்ணிக்கோங்க. Om விளக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஏன்னா வேலும் ஓமும் சேர்ந்த அற்புதமானது. சொந்த வீடு பார்த்தீங்கன்னா அமையக்கூடிய ஒரு பொன்னான வாய்ப்பை கொடுக்கக்கூடியதாகவும் கடன் பிரச்சனைகளை தீர்க்க பார்த்தீங்கன்னா இந்த Om விளக்கு பயன்படக்கூடியதாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த Om விளக்கில் அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் ஏற்றக்கூடிய எந்த ஒரு தீபமாக இருந்தாலும் சரி, அந்த தீபத்தில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நறுமண தெய்வீக பொடின்னு சொல்லுவோம். இந்த பொடியை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இந்த பொடி சாதாரணமாக தயாரிக்கப்பட்டது கிடையாது. இருபத்தி ஓரு மூலிகைகள் அடங்கிய அற்புதமான தெய்வீக நறுமண பொடி. ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ஒரு ஆனந்தம் கிடைக்கும் பாருங்களேன். அது அப்படியே கொடுக்கக்கூடியதான் இந்த தெய்வீக நறுமண பொடி. இது ரெண்டு சிட்டிகை வந்து நான் Om விளக்கில் போட்டு ஏற்ற போகிறேன். இந்த பொடி தேவைப்படக்கூடியவங்க நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், கேட்டு வாங்கிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம நெய்வேத்தியம் சுவாமிக்கு எப்பவுமே படைக்கணும். ஸோ சக்கரை பொங்கல், பால் பாயசம், அப்பம், பணியாரம் என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க. இல்லைங்க நான் வேலைக்கு போகிறேன், எனக்கு அதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்றவங்க பழங்கள் மட்டும் எடுத்து வச்சு கூட நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணிக்கோங்க. மாம்பழம் வச்சுக்கோங்க. மாம்பழம் வந்து கிடைக்கல, இப்போ சீசன் இல்லை அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை, ஒன்று ரெண்டு கிடைச்சாலும் சரி வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாங்கனிக்காக பார்த்தீங்கன்னா முருகர் வந்து அப்படியே இந்த உலகத்தையே சுற்றி வந்திருக்காரு. அதனால் மறந்துடாமல் அவரை மனம் குளிர வைக்கிறதுக்காக மாங்கனி கிடைச்சா எடுத்து வச்சுருங்க. வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், என்ன பழம் பிடிச்சிக்குதோ அதெல்லாம் எடுத்து வாங்கி வச்சுக்கோங்க. கையால் வந்து உங்களால் நெய்வேத்தியம் செய்ய முடியும்னா செஞ்சுருங்க. அப்புறம் கிழக்கு பக்கமாக நீங்கள் அழகாக அமர்ந்துட்டு நம்ம வீட்டில் வந்து ஒரு மனை அழகாக தேர்ந்தெடுத்துக்கோங்க. அங்கே முருகருடைய விசேஷமான படம், விக்கிரகம், வேல் இதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா எடுத்து வச்சு பூஜை பண்ணிக்கோங்க. வேலும் முருகருடைய விக்கிரகத்தும் பார்த்தீங்கன்னா அபிஷேகம் பண்ண தெரியும்னா பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்தது பூஜைக்கு தயார்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் எப்போ செய்யணும்னா ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே செய்யுங்க. ஆக்சுவலாக ஞாயிற்றுக்கிழமையும் பங்குனி உத்திர நட்சத்திரம் இருக்குது, திங்கட்கிழமையும் இருக்குது. ஸோ இருபத்தி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இல்லைன்னா திங்கட்கிழமை காலையில் இந்த மாதிரி பூஜை புனஸ்காரங்கள் செய்கிறதா இருந்தாலும் தாராளமாக செஞ்சுக்கலாம். ஏன்னா பௌர்ணமியும் வரணும்னு சொல்லுவாங்க, உத்திர நட்சத்திரமும் இருக்கணும், பங்குனி மாதமாகவும் இருக்கணும். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க.
இப்போ நான் பார்த்தீங்கன்னா அழகாக வந்து ஆறு அகல் விளக்கு வந்து ஏற்றி வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் நல்லா அழகாக முருகருடைய வேலோடு பார்த்தீங்கன்னா தாமரை மலரில் முருகர் வந்து சிரித்த மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு கோலம் போட்டுட்டு இந்த மணப்பலகையில் அவங்களெல்லாம் அவ அமர்த்திட்டு இப்போ பூஜைக்கு தயார் பண்ணிட்டோம். பூஜை பண்ணும்பொழுது மறந்துடாமல் பார்த்தீங்கன்னா தீபங்கள் எல்லாம் குத்து விளக்கிலிருந்து எந்தெந்த தீபங்கள் தேவையோ அதெல்லாம் வந்து ஏற்றி வச்சு நீங்கள் தீபத்தை ஏற்றி விட்டு அதுக்கப்புறம் வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் ஒவ்வொரு தடவை பூஜை பண்ணும்பொழுது மறந்துடாமல் மந்திரம் சொல்லுங்கள். இப்போ நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த லக்ஷ்மி நறுமண பொடி, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு சிட்டிகை ஓம் விளக்கில் போட்டு நான் தீபம் ஏற்றிடுறேன். ஓம் க்ளீம். முருகருடைய மந்திரங்கள் தெரிஞ்சால் தாராளமாக சொல்லலாம். நான் உங்களுக்காக ஒரு எளிய மந்திரம் ஒரு ரெண்டு மூணு சொல்கிறேன். அந்த மந்திரத்தை சொல்லிட்டு பூஜை பண்ணுங்கள், அர்ச்சனை பண்ணிக்கோங்க. மந்திரங்கள் சொல்லும்பொழுது பார்த்தீங்கன்னா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, அப்பனே எனக்கு இருக்கக்கூடிய கவலைகள் தீரணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முருகருடைய துதி தெரிஞ்சால் நீங்கள் தாராளமாக சொல்லுங்கள். அதாவது உருவாய் அருள்வாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் பணியாய் ஒளியாய் தருவாய் உயிராய் சதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ரொம்ப எளிமையான மந்திரம், இதை சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா துன்பம் போக்கும் முருகன் மந்திரம்னு சொல்லுவாங்க. ஓம் சரவண பவாய நம, ஞான சக்தி தர ஸ்கந்தவல்லி கல்யாண சுந்தரா தேவசேனா மனாம் கண்டா கார்த்திகேயா நமஸ்துதே ஓம் சுப்பிரமணியாய நமக. ஸோ இது போன்ற எளிய மந்திரங்கள் கூட நீங்கள் தாராளமாக சொல்லலாம். வாழ்க்கையை வளமாக்கக்கூடிய முருகனுடைய காயத்ரி மந்திரம் ஒன்று இருக்குது. அதாவது ஓம் தத்புருஷாய வித்மகே மகேஸ்வர புத்ராய தீமகி தன்னோ சுப்பிரமணிய பிரசோதயாத். இது போன்ற மந்திரங்கள் கூட போதும். நம்ம வரக்கூடிய பங்குனி உத்திரம் ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா காலையிலேயே பிரம்ம முகூர்த்த வேளையில் நீங்கள் பண்ணக்கூடிய பூஜை. இல்லைங்க காலையில் பண்ண முடியல நான் மாலையில் பண்ணுறேன்னா தாராளமாக நீங்கள் மாலையிலையும் பண்ணிக்கலாம். அதாவது வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதான் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த முருகருடைய வழிபாடு. கண்டிப்பாக கேட்டுக்கோங்க, கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு சொல்லி வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்ன மந்திரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் கேட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. முருகர் மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதனால் நீங்கள் அதை மனசார நம்பி சொல்லுங்கள், ஏனோ தானோன்னு சொல்லாதீங்க. ரொம்ப நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னா சக்தி வாய்ந்த மந்திரங்களை உச்சரித்து பாருங்கள், நல்லது நிச்சயமாக நடக்கும். வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த வெத்தலை என்ன பண்ணுறதுன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஒரு மூணு நாளைக்கு அந்த வெத்தலை தீபம் அப்படியே இருக்கட்டும், உடனே எடுத்து தூக்கி போட்டுறாதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓடக்கூடிய நதிகளில் நீர்நிலைகளில் போட்டுருங்க, இல்லைன்னா கால்படாத இடத்துல போட்டுடுங்க. வெத்தலை வந்து கண்டிப்பாக காஞ்சி தான் போகும். ஸோ அது ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம ஒரு மூணு நாள் இருக்கட்டும். எல்லா மந்திரங்களையும் சொல்லிட்டு பூஜைலாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் முருகருக்கு வந்து தூப தீப ஆரத்தி காண்பிச்சுட்டு நெய்வேத்தியம்லாம் சமர்ப்பணம் பண்ணி நினைத்தது நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க. கூடவே கையோட பார்த்தீங்கன்னா ஆலயங்களுக்கு சென்று அங்கே சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. முருகர் ஆலயம் பக்கத்தில் இருந்தால் நிச்சயம் போங்க, இல்லை மற்ற ஆலயங்கள் இருக்குன்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. எல்லா ஆலயங்கள்லையும் பங்குனி உத்திரம் அதுவும் ரொம்ப சிறப்பு அலங்காரம்லாம் பண்ணுவாங்க. நன்றி.